நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தாயாம் திரு அவை இறைவனின் அருள் தரும் அன்னை என்று நினைவு நாளை சிறப்பிக்கிறது. கடவுளின் தாயாகிய அன்னை மரியாள் திரு அவை வளருவதற்கு பல வகையில் உதவி செய்திருக்கிறார். இதனை முன்னிட்டு இறைவனின் மீட்பு திட்டத்தில் அன்னை மரியாள் நல்ல பங்கை வகுத்திருக்கிறார். மேலும் இது பதினாறாம் நூற்றாண்டிலே இத்தாலி தேசத்திலே இவை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அன்னையின் பரிந்துரை வழியாக நாம் அனைவரும் பெற்றுக்கொள்கிற அதிசயத்திற்கு நன்றியாகவும், அன்னை மரியாளை பின்பற்றி நாமும் கிறிஸ்துவின் தூதர்களாக இந்த நவீன உலகத்தில் வாழ வேண்டும் என்றும், கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து நாமும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ வேண்டும் என்று இந்த திருவிழா அழைப்பு விடுக்கிறது. இறைவன் கொடுத்த அருளை எவ்வாறு அன்னை மரியாள் பயன்படுத்தி கடவுளுக்கு உகந்தவராக, கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தவராக இருந்தாரோ, அதே போல நாமும் கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போம். இறைவனின் ஆசீரில் வாழ்வோம்.